ஏற்கனவே நிறைய பேர் நல்லா விளையாடிட்டு இருக்காங்கங்க. ஸ்ரேயஸ் ஐயருடைய ஸ்லாட்ல ஏற்கனவே நம்ம T20 ஸ்குவாட்ல நிறைய பேர் கன்சிஸ்டன்டா விளையாடிட்டு இருக்காங்க. அதனால ஸ்ரேயஸ் ஐயருக்கு இடம் கிடைக்கல. ஏன்டா வெண்ண, அப்ப அதே மாதிரி தானடா ஏற்கனவே abhishek sharma sanju samson நல்லா விளையாடிட்டு இருக்காங்க. என்ன மண்ணாங்கட்டிக்கு இன்னைக்கு shubman gill உள்ள வந்தாரு அப்படின்னு கேக்குறாங்க மக்கள்லாம். ஏன் அப்படி கோவப்படுறீங்க? BCCI எது பண்ணாலும் நம்ம நல்லதுக்கு தாங்க இருக்கும், அமைதியா இருங்க அப்படின்னா போடா வேணும்னு என்னையும் திட்டுறாங்க. ஸோ அதனால இந்த BCCIக்கு எப்படி சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, நான் திட்டு வாங்க முடியாது இல்லையா? ஸோ இப்போ என் மக்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, நம்ம shubman gill அவர்கள் வந்து இன்னைக்கு ஏற்கனவே செட் ஆகுற ஒரு ஸ்குவாடை உள்ள வந்து குழப்பி வாஷிங்டன் சுந்தர் வெற்றிவேலுக்கு பதிலாக உள்ள வந்து, அது பத்தாததுக்கு வந்து நம்மளுடைய சாம்சன் இல்ல வந்து tilak varmaவுடைய இடத்துக்கு ஆப்படிக்கிற மாதிரி உள்ள வந்து உக்காந்துக்கிட்டு இருப்பாரு. அப்ப எப்படிங்க shreyas iyer மட்டும் உள்ள வரல அப்படின்லாம் கேட்கறாங்க. So shubman gill versus shreyas iyer, யாரை எப்படி என்ன பேசிஸ்ல உள்ள எடுத்தீங்க எடுக்கல அப்படிங்கிறத BCCI கிட்ட நிறைய பேர் கேள்வி கேட்கறாங்க. Boys and girls and my dear buddies, hi from Bala. Shubman Gill உள்ள வந்துட்டாரு. காரணம் அவரு வந்து என்ன சொல்றது, இப்ப நான் IPL இந்த வருஷம் 2025 சூப்பரா விளையாடினாருங்க. அவரை விட நல்லா தானே விளையாடினாங்க நிறைய பிளேயர், அவங்க எல்லாம் எடுக்கல. ஏன் சாய் சுதர்ஷன் நம்பர் 1ல இருந்தாரு, அவர் ஏன் எடுக்கல? ஏன்னா நம்ம சாய் சுதர்ஷன் டெஸ்ட் பிளேயருங்க, டெஸ்ட் பிளேயர். அவர் IPL நல்லா விளையாடி முடிச்சோம் தானே அவர் டெஸ்ட் எடுத்தீங்க. அத இங்க பாருங்க, நீங்க இப்படி குண்ட கமெண்டா கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் கடுப்பாயிருவேன் பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு BCCI மண்டையை பிச்சுக்கிறாங்க. நம்ம கேட்கிற ஒரு கேள்விக்கும் பதில் கிடையாது. ஸ்ரேயஸ் ஐயரை ஏன் எடுக்கலன்னு கேட்டா, அந்த ஸ்லாட்டுக்கு ஏற்கனவே SKY இருக்கிறாரு, அந்த ஸ்லாட்டுக்கு நம்பர் 5 அவரை விளையாட வைக்க முடியாது. வேர்சட்டாலிட்டி அவர் எங்கேயும் நீங்க அப்படி மாத்திக்கிட்டு யாருக்கு பதிலாக வைப்பீங்க? அதே தான் நானும் கேட்கிறேன், யாருக்கு பதிலாக வைக்கிறதுக்கு இப்ப shubman gill மட்டும் உள்ள கொண்டு வர முடிஞ்சது உங்களால வைஸ் கேப்டன்சி பதவியோடு அப்படிங்கிறதான் கேள்வி. அப்பதுக்கு எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னா, gautam gambhir பகச்சுக்கிட்டாரு நம்மளுடைய shreyas iyer. ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தானே 2024 KKR கப்படிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஏதோ இவர் ஒரு சில நிபந்தனைகளை வச்சானாமா, அவருக்கு இவருக்கு செட் ஆகலையாமா, என்னமோ ஆயிடுச்சாமா. அப்புறம் இவர் இந்தியன் கோச் ஆயிட்டாரு. அவர் வந்து எனக்கு என்னடா shreyas iyer யாரையும் கண்டுக்க மாட்டாரு, பிரதம மந்திரியே வந்தாலும் சுவிங்கத்தை பண்ணிக்கிட்டு வணக்கம் மாப்பிள்ளன்றவரு. அதனால அவர் கொஞ்சம் ஏடாகுடமான ஆளுங்க, இவர் எதிர்பார்த்த மரியாதை எதுவும் கொடுக்காம விட்டாராமா அவருன்னு சில பக்கம் சில பேர் அரசல புரசலா பேசுறாங்க. அதெல்லாம் விட்டுவிட்டு இந்த பக்கம் திரும்பி பாத்தீங்க அப்படின்னா வந்துட்டு அவர் கொஞ்சம் கூட நன்றி கடனே இல்லாம என்னமோ கப்படிச்சது என்னாலதான் அப்படின்னு சொல்லி KKR சொல்லி சுத்துறாராம். கோச் gautam gambhir அவர் கொடுத்த இதுதாங்க எங்களுக்குன்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் திரும்ப திரும்ப போய் சொல்லிட்டே இருக்கணுமா இல்லையா? ஒரு தடவை ரெண்டு தடவை சொன்னா பத்தாதுங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. கிரெடிட்டை ஃபுல்லா அவரே எடுத்துக்கிட்டாரு, அதனால அதை வச்சு பஞ்சாப் கிங்ஸ்ல போய் கேப்டன் ஆயிட்டாரு. சரி, நீங்க என்ன பண்ணீங்க? நீங்க இந்தியாவுடைய கோச் ஆயிட்டீங்க, அது பத்தாதா உங்களுக்கு அப்படின்னு சில பேர் கேட்கறாங்க. சோ என்ன காரணம் நம்ம gautam gambhir இப்படி ஓரம் கட்டுறதுக்கு நம்ம ஸ்ரேயஸ் ஐயரை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ இதுல அடுத்த முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஸ்ரேயஸ் ஐயரை ஓரம் கட்டிட்டு shubman gill அப்படி சப்போர்ட் பண்றதுக்கு என்ன காரணம்? அவர் குஜராத் டைட்டன்ஸ்ல விளையாடிட்டு இருக்காரு. ஒரு காலத்துல KKRல ஒரு சாதாரண பேட்ஸ்மேனா சின்ன பையனா 19 வயது சிறுவனாக இருந்தாரு. அவரை போய் எதுக்கு நம்ம gautam gambhir அட்ராக்ட் ஆக போறாரு? அவரை வந்து பேக்கப் பண்ணி வைக்கிறதுல என்ன கிடைக்க போகுது கௌதம் கம்பீருக்குன்னு சில பேர் கேட்கறாங்க. இது குட் கொஸ்டின். இதுக்கு பதில் சத்தியமா தெரியல. இந்த Ajit Agarkar led BCCI selection committee ஆகட்டும், இல்ல BCCIயா இருக்கட்டும், மொத்தமாவே கொஞ்சம் அப்படி இப்படி கலந்து போயிருவாங்க அடிக்கடி. இவங்க பண்ற வேலைகள் என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா வந்து எதுக்கு எப்ப யார் என்ன எடுக்கிறாங்க, யார் பேச்சை கேட்டுக்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. இது gautam gambhir பேச்சை கேட்டுக்கிறாங்க, யார் பேச்சை எடுக்கிறாங்க சத்தியமா நமக்கு தெரியல. ஆனா ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்காம போனதுக்கான காரணமும் shubman gill எடுத்ததுக்கான காரணமும் ரெண்டும் ஒண்ணுதான்றாங்க அவங்க. ஆனா அது கொஞ்சம் கூட ஒத்து போகவே இல்லை நமக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, shreyas iyer பஞ்சாப் கிங்ஸுடைய கேப்டன்சியில அடிச்சு கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட ஃபைனல்ஸ் வரைக்கும் கொண்டு வந்து வச்சிருக்காருன்னு வச்சுக்கோமே. அங்கிட்டு பாத்தீங்கன்னா KKRல கேப்டன்சி பண்ணி கப்பையும் அடிச்சு கொடுத்தாரு. பேக் டு பேக் ஃபைனல்ஸ் ரெண்டு டீம் எடுத்துட்டு போயிருக்காரு. டெல்லி கேபிட்டல்ஸ்ல கேப்டனா இருக்கும்போது ஆக்சுவலா சூப்பரா தான் இருந்தாரு. அந்த டீமுடைய நல்ல ஒரு லேவுக்குலாம் கொண்டு வந்தாரு. நம்ம இவர் பண்ட்லாம் வந்து அடிபட்டு இருந்த டைம்லாம் வந்து சூப்பரா பாத்துக்கிட்டாரு, எல்லாமே பண்ணாரு அவர். அப்படிப்பட்ட ஒருத்தருக்கு ஏன் இப்போ ஒரு கேப்டன்சி கூட நீங்க கொடுக்கலாமே அப்படின்ற நிலைமையில எல்லாம் யோசிக்கும் போது டீம்ல கூட இடம் இல்லைன்னா அப்ப அது என்னது? shubman gill உள்ள கொண்டு வந்து வைஸ் கேப்டன்சி கொடுக்குறது, ஒரு டீம்ல கூட ஸ்ரேயஸ் ஐயரை சேர்த்துக்கலாம், அப்ப என்ன? இது ஏதோ ஒரு வன்மத்தினால அடி நடக்கிறது தானே ஏதாவது சொல்றாங்க. இன்னொன்னு அது ரொம்ப அன்ஃபேரும் கூட தான். நான் என்ன சொல்றேன்னா, ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்க முடியாததுக்கான காரணத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். SKY உள்ள இருக்கிறாரு, டூபே ரிங்கு சிங்கை உள்ள ஏற்கனவே வச்சிருக்கிறோம், அதெல்லாம் ரைட்டு. அப்ப நீ ஸ்ரேயஸ் ஐயரையும் எடுக்காம விட்டப்ப நீ BCCI நியாயமா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்? இது தேவையில்லாத குழப்பத்தை கொடுக்கும். ஸ்ரேயஸ் ஐயரை உள்ள கொண்டு வரலன்னா எல்லாம் கேள்வி வைப்பாங்க. shubman gill மட்டும் எதுக்கு இப்ப உள்ள கொண்டு வந்துட்டு ரெண்டு பேரும் லைக் டு லைக் பேட்ஸ்மேன், ரெண்டு பேரும் ஒரே மாதிரி விளையாடுவாங்க, தட்டி தட்டியா டும் சுல்தானா, ரெண்டு பேரும் middle order batsman, similar style of batsman, ரெண்டு பேரையும் அப்ப விட்டு தொலைஞ்சிரு. எதுக்கு ஒருத்தர் எடுத்துட்டு ஒருத்தர் எடுக்காம இன்னைக்கு குழப்பத்தை கொடுக்குறாங்கன்னா இந்த BCCI பார்த்து நம்ம கேட்கிறோம் இந்த இடத்துல. ஸோ BCCI பண்ணது மிகப்பெரிய ஒரு தவறு, தேவையில்லாம shubman gill கொண்டு வந்தது. அதே சமயத்துல ஸ்ரேயஸ் ஐயரை விட்டதை நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு செட் டீம் இருக்கும்போது அது கெடுக்கக்கூடாது இல்லையா? ஸோ ரெண்டு பேரும் எடுக்காம இருந்திருக்கணும்ன்றது தான் நம்ம இது. இது ஒரு பக்கம் இருக்க, அடுத்த கேள்வி என்ன வருது இங்க அப்படின்னா, இவங்களை வந்து இந்த ரிங்கு சிங் எதுக்கு உள்ள வச்சிருக்காங்க? அட்லீஸ்ட் ரிங்கு சிங்க்கு பதிலாக கூட இவர் உள்ள வந்திருக்கலாமே. இத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் தேவையா? டீம்ல வந்து நமக்கு வந்து ஒரு இவர் இருக்கிறாரு, abhishek sharma இருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா வந்து ரிங்கு, டூபே, tilak varma, அக்சர் பட்டேலு, எத்தனை லெஃப்ட் ஹேண்டர்ஸ் இவங்க வச்சுக்கிட்டு இருக்க போறாங்கன்ற ஒரு கேள்வி நமக்குள்ள வருது. ஸோ அதுக்கு ஒரு பதில் வகை இருக்கிற வகையிலையாவது அட்லீஸ்ட் இந்த ரிங்கு சிங்கை தூக்கி போட்டுருக்கலாம். அவர் 2025ல ஒன்றும் பெருசா விளையாடல, 2024ல சுமாரா விளையாடினாரு. அவருடைய அந்த இது டிப் ஆயிட்டே போயிட்டு இருக்கு ரிங்கு சிங். அப்படி இருக்கும்போது ரிங்கு சிங் 24, 25 அவ்வளவு சூப்பரா விளையாடாதப்ப நீங்க ஈஸியா அவரை தூக்கி கூட ஸ்ரேயஸ் ஐயரை உள்ள கொண்டு வந்திருக்கலாம், அதையும் பண்ணல. ஸோ இப்படி பல இடங்கள்ல நம்ம வந்து கேள்வி கேட்கிறோம். ஏன் ஸ்ரேயஸ் ஐயரை எடுக்கல அப்படிங்கிறத விட என்ன கர்மத்துக்கு அந்த shubman gill எடுத்தீங்கிறதான் இப்ப இந்த இடத்துல கேள்வி. இந்த கேள்விக்கு வந்து நம்ம தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிற இந்த கேள்விக்கு நான் பேசுறதெல்லாம் பேசிட்டு தாழ்மைங்கிறாங்க அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸோ BCCI என்ன பதில் சொல்லும்? நம்ம கிட்டலாம் சொல்லாது. பட் உங்களுடைய பதில்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை விட இப்போ இருப்பது உங்கள் பாலா. Okay, bye.